கன்னிமா தாயே போற்றி. செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆற்றங்கர ஆற்றங்கர மீதியிலே கன்னியம்மா நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. கன்னியம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆற்றங்கர ஆற்றங்கர மீதியிலே கன்னியம்மா நீ பதிபோட்டு அமர்ந்தவளே கன்னியம்மா. மஞ்ச போடவக்காரி மருளாடி வாருமம்மா, மஞ்ச போடவக்காரி மருளாடி வாருமம்மா, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. வேப்பில காரியம்மா விளையாடு கன்னிகளே, வேப்பில காரியம்மா விளையாடு கன்னிகளே, மருளாடி வாடியம்மா கன்னியம்மா, நீ அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. கன்னியம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆற்றங்கர மீதியில கன்னியம்மா நீ அருளாடி வாடியம்மா கன்னியம்மா. 60 அடி வெங்கையம்மா அடக்கியால கன்னியம்மா, 60 அடி வெங்கையம்மா அடக்கியால கன்னியம்மா, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. அக்காலும் தங்கையம்மா 5 2 7 பேரும், அக்காலும் தங்கையம்மா 5 2 7 பேரும், நீராடி நீர் குளித்து நீல வண்ணப்பட்டு வச்சு அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. பம்பை ஒலி ஓசையிலே பரவசமா வருபவளே, பம்பை ஒலி ஓசையிலே பரவசமா வருபவளே, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. கன்னியம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆற்றங்கர ஆற்றங்கர மீதியில கன்னியம்மா நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. 60 அடி வெங்கையம்மா அடக்கியாலும் கன்னியம்மா, 60 அடி வெங்கையம்மா அடக்கியாலும் கன்னியம்மா, மஞ்ச போடவக்காரி கன்னியம்மா நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. அடியளந்து எல்லை கட்டி எண்ணர்களை காவல் வைத்தாய், அடியளந்து எல்லை கட்டி எண்ணர்களை காவல் வைத்தாய், தெற்கலந்து எல்லை கட்டி தேவர்களை காவல் வைத்தார், அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. கன்னியம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆற்றங்கர ஆற்றங்கர மீதியில கன்னியம்மா நீ அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. மஞ்ச போடவக்காரி மருளாடி வாடியம்மா, மஞ்ச போடவக்காரி மருளாடி வாடியம்மா, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ வரம் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா.
உடுக்கை ஒலி ஓசையிலே உலகத்தை படைத்தவளே, உடுக்கை ஒலி ஓசையிலே உலகத்தை படைத்தவளே, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. ஆடி நல்ல மாதத்திலே அலங்கார பூஜையம்மா, ஆடி நல்ல மாதத்திலே அலங்கார பூஜையம்மா, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ மருளாடி வாடியம்மா கன்னியம்மா. 60 அடி வெங்கையம்மா அடக்கியால கன்னியம்மா, 60 அடி வெங்கையம்மா அடக்கியால கன்னியம்மா, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ வரம் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. சிங்கரதம் மீது ஏறி விளையாடி வருபவளா, சிங்கரதம் மீது ஏறி விளையாடி வருபவளா, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ வரம் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. கன்னியம்மா அப்ப செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆத்தங்கர், ஆத்தங்கர மீதியில கன்னியம்மா, நீ அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. மஞ்ச புடவைக்காரி மருளாடி வாடியம்மா, மஞ்ச புடவைக்காரி மருளாடி வாடியம்மா, வெப்பிலக்காரியம்மா விளையாடி வாடியம்மா கன்னியம்மா, நீ அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. கன்னியம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆத்தங்கர, ஆத்தங்கர மீதியில கன்னியம்மா, நீ விளையாடி வாடியம்மா கன்னியம்மா. மஞ்ச புடவைக்காரி மருளாடி வாடியம்மா, வெப்பிலக்காரியம்மா விளையாடி வாடியம்மா, அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ வரம் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. ஜாமத்து பூஜையம்மா விளையாடு கன்னிகளே, ஜாமத்து பூஜையம்மா விளையாடு கன்னிகள், அருள் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா, நீ வரம் கொடுக்க வாடியம்மா கன்னியம்மா. கன்னியம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு அம்மா செங்கல்பட்டு மணப்பாக்கம் அமர்ந்ததொரு ஆற்றங்கர், ஆற்றங்கர மீதியிலே கன்னியம்மா, நீ விளையாடி வாடியம்மா கன்னியம்மா. ஓம் சக்தி.